வேல்மாறல் படிப்பதால் ஏற்படும் நன்மைகள். எப்படிப்பட்ட பிரச்சனை, தீராத நோய், கர்ம வினைகள், நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களைக் கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான மந்திரம்தான் வேல்மாறல். வேல்மாறல் படிப்பவர்களுக்கு துணையாக முருகனின் கை வேல் அருகில் இருப்பதை உணர முடியும். வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் வாழ்வில் நடப்பதை காண முடியும். வேல்மாறலையும் திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் தினமும் படிக்கிறாரோ அவருடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை காண முடியும். மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை காண முடியும். நமக்கு துணையாக முருகன் நம்முடனேயே இருக்கிறார் என்பதை அனுபவபூர்வமாக உணர முடியும். முருகப்பெருமான் மீது 1.5 லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் வேல் வகுப்பு. வேல் வகுப்பு, வேல்மாறல் இரண்டுமே ஒன்றுதான். அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு என்னும் 16 வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போல் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி அமைத்து வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் அருளியதுதான் இன்று நாம் படிக்கும் வேல்மாறல். இது பாடப்பட்ட தலம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை எனப்படும் திருத்தணி தலத்தில் அருணகிரிநாதர் 16 வரிகளில் எழுதியதை 4 மடங்காக, அதாவது 60 வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியுள்ளார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரமாகும். நாம் செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதாகும். வேல்மாறலை எவர் ஒருவரால் தொடர்ந்து படிக்கிறாரோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் ஆவார். வேல்மாறல் படிக்கும் முறை: விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணையென 3 முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற மகாமந்திர அடியை முதலில் 20 முறையும் 64ஆம் பாடலை பாடிய பிறகு 20 முறையும் சொல்ல வேண்டும். 20 முறை பாடிய பிறகு பருத்தமுளை என துவங்கும் பாடலை பாட வேண்டும். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்று உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வே என்ற மகாமந்திர அடியை சொல்ல வேண்டும். விநாயகர் துதி. நெஞ்சக் கனகல் லும் நெகிழ்ந் துர்கத் தஞ்சத் தருள் சண் முகனுக் கியல் சேர் சென் சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் வேலும் மயிலும் துணை தரிசனப் பாடல் ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்தெனக்குக் காலையும் மாலையும் முன்னிற்கு மேகந்த வேள் மருங்கிற் சேலையும் கட்டிய சீராவும் கையிற் சிவந்த செச்சை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமே. துணை முருகன் பெருமை உலகுக்கு உபதேசம் விழிக்குத் துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்ம்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடி வேலும் செங்கோடன் மயூரமுமே.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வேல்மாறலை பக்தி சிரத்தையோடும் மனோருமைப்பாட்டுடன் தினமும் காலை மாலை இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ பாட வேண்டும். தொடர்ந்து 48 நாட்களாவது விடாமல் வேல்மாறல் படிக்க வேண்டும். வேல்மாறல் படிக்கும்போது முருகனிடம் வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனதில் உள்ள குறைகளை சொல்லாமலும் முருகன் அருளை பெறுவது ஒன்றையே நோக்கமாகக் கொண்டு படிக்க வேண்டும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இருவேளையுமோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கை மேல் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். 48 நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து படிப்பது சிறப்பானது. மன பயம் நீங்கி மன நிம்மதி, மனமகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. மனமே. நன்றி, வணக்கம்.